பழைய விஷயங்கள் என்பது பழைய பொருட்கள் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாமான் மட்டுமல்ல, யார் மேலாவது கோபம் இருக்குன்னா அதையும் தொலைக்கணும். ஏதாவது கெட்ட விஷயங்கள் வந்திருந்தாலும் கூட போகி பண்டிகையில் அதெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான.
வணக்கம். இன்றைக்கி நம்ம அண்ணாமலை டுடேல மூணு அப்டேட் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மோடியோடைய பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி எட்டு பொங்கல் பானையை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பொங்கல் திருவிழா நடத்தியிருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் பங்கேற்றுக்கிறார். நேற்று வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்றுட்டு இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி எட்டு பொங்கல் அது கலந்துக்கிறாங்க. அதில் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்பீச், அதோட ஹைலைட்ஸ் வந்து முதல் அப்டேட். ரெண்டாவது, டெல்லியில் ஒரு ஆர்கனைசேஷனல் ரிவ்யூ மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் இந்தியா ரிவ்யூ மீட்டிங்கில் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்றுக்கிறாங்க. அது வந்து ரெண்டாவது அப்டேட். மூணாவது, எம்ஓஎஸ் சிவில் ஏவியேஷன் அவங்களோட சந்திச்சிருக்காங்க. அது வந்து மூணாவது அப்டேட். இந்த மூணு தான் இன்றைக்கி நம்ம அண்ணாமலை டுடேல பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணிகோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஸோ முதல்ல நான் அந்த ஆயிரத்தி எட்டு பொங்கல் நடந்த நிகழ்ச்சியோடைய ஹைலைட்ஸ் பற்றி சொல்கிறேன். முதல்ல அண்ணாமலை என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப பாரம்பரியமான நிகழ்ச்சி, இது வந்து உலகத்திலேயே எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு பாரம்பரியமான நிகழ்ச்சி இருக்குது, அதை நான் அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக நம்ம வந்து நாலு திருவிழா கொண்டாடுறோம். முதல்ல வந்து போகி பண்டிகை. போகி பண்டிகை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பழையன கழிதலும் புதியன புகுதலும் இருக்குது. ஆனால் அந்த பழையதில் வந்து எது முக்கியம்னு கேட்டிங்கன்னா, வெளியே இருக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற பழைய தேவையில்லாத சிந்தனைகள், நம்ம ஈகோனால உள்ள பிரச்சனைகள், உள்ள கவலைகள், அந்த மாதிரியான பழைய தேவையில்லாத த பிரச்சனையான விஷயங்களை ஃபுல்லாக அழிக்கணும் அப்படிங்கிறாரு. இது ஒரு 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 பிரில்லியண்ட்டான தாட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து சொல்லிட்டு போகி பண்டிகை முதல்ல கொண்டாடணும். இது வந்து வேறு எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் கிடையாது, நம்ம பண்ணணும். அதனால் இந்த போகி பண்டிகையில் நீங்கள் வந்து மனசில் இருக்க பிரச்சனைகள், தப்புகளை வந்து இது அழிச்சிருங்க அப்படிங்கிறாரு. ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுறோம்னா, பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம். சூரிய பகவானுக்கு வந்து நம்ம வணக்கம் செலுத்துகிறோம். இயற்கை விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து நன்றி சொல்கிறோம். அந்த விழா கொண்டாடுறோம். அப்புறம் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறோம். மாட்டுப் பொங்கல் வந்து நம்ம ஒரு ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம். ஒரு மாடுக்கு நம்ம வந்து தெய்வமாக நினச்சி நம்ம சாமி கும்பிட்றோம். நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து அதை சொல்லி புரிய வைக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த வாட்டி கஷ்டப்பட்டாவது ஒரு ஜல்லிக்கட்டுக்கு வந்து நீங்கள் கொண்டு போய் நேரில் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் காமிங்க. கூட்டமாக இருக்க ஜல்லிக்கட்டு கூட வேணாம், கூட்டம் இல்லாத ஒரு ஜல்லிக்கட்டு கூட கொண்டு போய் காமிங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்குறோம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் இருக்க தீரனுங்கிற மாடை நேற்று தான் அனுப்பிச்சி வச்சோம். ரெண்டு மாதம் அவங்க எல்லா பக்கமும் போய் ஜல்லிக்கட்டில் பங்கு பெற்றுருவாங்க. நாங்கள் ஒரு சொட்டு கண்ணீரோடு தான் அனுப்பிச்சி வச்சுருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து இந்த ஜல்லிக்கட்டில் வந்து இது பண்ணுறதுக்காக தான் அவங்க போகிறாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு வீட்லேயும் ஜல்லிக்கட்டை அவங்க எந்த அளவுக்கு மதித்து எவ்வளோ அன்பு செலுத்தி, தன்னை பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, அந்த மாட்டுக்கு அவ்வளோ நல்லது பண்ணுவாங்க. காலைல சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், சாயந்தரம் சாப்பாடு போடுறது, டெய்லி குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அது சாமி மாதிரி கொண்டாடுவாங்க. இதெல்லாம் குழந்தைங்கள் பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும், ஓ ஒரு ஐந்தறிவு ஜீவனை கூட இவ்வளோ தூரம் கொண்டாடுவாங்களா, இவ்வளோ தூரம் மதிப்பாங்களான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இயற்கை புரியும், நம்மளோட பாரம்பரியம் கலாச்சாரம்லாம் புரியும். அதனால் அவங்களுக்கு கொண்டு போய் காமிங்க. இது வந்து ஜல்லிக்கட்டோட முக்கியத்துவம். இந்த ஜல்லிக்கட்டு விஷயத்தில் நம்ம ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும் ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்த ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய தீய சக்திகள் முயற்சி பண்ணும்போது இதுக்கு வந்து கோர்ட்டையும் தாண்டி நிறைய ஜீவோ போட்டு அரசாங்கத்தோடைய சக்தியை பயன்படுத்தி ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்தது மோடிஜி. அதுக்கு வந்து நிறைய மந்திரிகள் வேலை பண்ணாங்க, முயற்சி பண்ணாங்க. எல் முருகன் அவர்கள் முயற்சி பண்ணார். அப்புறம் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் வேலை பண்ணாங்க. இவங்கெல்லாம் நம்ம ஞாபகம் இருக்கணும். அப்போ இந்த ஜல்லிக்கட்டு சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து மோடிஜி அவர்களை நினைவு வச்சுக்கணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஒரு காளை வளர்க்குற வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்து தான் எலெக்ஷனில் ஜெயிச்சார். இப்போ வரைக்கும் பார்த்தா நான் காளை வளர்க்குறேன். இப்போ எனக்கே ஸ்டாலின் அவர்கள் நாற்பத்தெட்டாயிரம் ரூபா பாக்கி வச்சிருக்காரு. எனக்கே நாற்பத்தெட்டாயிரம் கொடுக்கல. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆட்சியே முடிய போகுது. அப்போ நான் காளை வளர்க்குறவங்களுக்கும் ஆயிரம் ரூபா கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்துட்டு இப்படி பொய் சொல்லி சிஎம் அவர்கள் அவரோட ஆட்சியை முடிச்சாரு. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போய் சொல்லும்போது அவங்க பாருங்கள், ரெண்டு மாநிலத்து கவர்னராக இருந்தவங்க அவங்க கவர்னர் பதவியை விட்டுட்டு திரும்ப நான் களத்தில் வந்து தூசியில் இறங்கி இப்போ பொது சேவை பண்ண போகிறேன்னு இறங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யாராவது ஒரு கவர்னர் வந்து இந்த மாதிரி ரெண்டு ஸ்டேட் கவர்னர்லாம் அவங்கள விட்டுட்டு திரும்ப வந்து களத்தில் வந்து வேலை பண்ணியிருக்காங்க எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்கெல்லாம் வந்து வந்திருக்கிறாங்க, அந்த வேலைகள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெண்கள்லாம் சேர்ந்து அதை பண்ணுறீங்க. அப்போது ஆயிரத்தி எட்டு பெண்கள், ஆயிரத்தி எட்டு குடும்பம், ஆயிரத்தி எட்டு பொங்கல் பானை, இவ்வளோ பேர் வந்து இந்த வெயில் பார்க்காம வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்க, உங்க எல்லாத்துக்கும் நன்றி அப்படிலாம் சொல்லிட்டு இப்போ ஸ்டாலின் அவர்களும் பொங்கல் கொண்டாடுவார். ஆனால் எப்படி கொண்டாடுவார்னு கேட்டிங்கன்னா, கீழே பஞ்சு இருக்கும், ஜிகி ஜிகின்னு லைட்டு போட்டு சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருப்பார். இங்கே பாருங்கள், நிஜமான ஆயிரம் குடும்பங்கள் வந்து பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கு. இது வந்து பெண்கள் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. அதனால் வந்து விநாயகன்ஜி இருக்கிறார், அவரும் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி ஆம்பளைங்க யாருமே இருக்காதீங்க, இப்போ எல்லாம் வெளியே வந்துருங்க, மொத்த பெண்கள் தான் முக்கியத்துவம் கொடுத்து பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் சும்மா சைடில் வந்து உங்ககிட்ட பேசிட்டு நானும் திருப்பி சைடில் ஓடி போயிடுவேன், பெண்கள் தான் எல்லாம் நடத்த போகிறாங்க, அதனால் எல்லா ஆண்கள் காரியகர்த்தர்கள் எல்லாமே நகர்ந்துக்கோங்க. இந்த முழு நிகழ்ச்சி வந்து பெண்கள் நிகழ்ச்சி தான். நம்ம கலாச்சாரத்தில் வந்து ஒரு ஆண் கடவுள் இருந்தாங்கன்னா பத்து இல்லை நூறு பெண் கடவுள்கள் இருப்பாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அதை நம்ம வந்து பிரதிபலித்து இந்த நிகழ்ச்சியும் கொண்டாடுறோம். அதனால் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அந்த ஸ்பீச்சை முடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் அந்த நேஷ்னல் ரிவ்யூ மீட்டிங், அது வந்து இப்போது இப்போது புதுசாக செலக்ட் பண்ணப்பட்ட அந்த ஒர்க்கிங் பிரசிடென்ட் அவரோட தலைமையில் நடத்தியிருக்கிறாங்க. அது வந்து அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க. அதில் நம்மளுக்கு தெரிஞ்ச வேறு யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே நேஷனல் பொறுப்பாளர்கள் தான் இருக்காங்க. அப்போ இது பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு சொன்னால், டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு ஆல் இண்டியாவில் ப்ராமினன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரோல் வந்து அண்ணாமலை அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நேற்று கூட நம்ம பார்த்தோம், அந்த பொது நிகழ்ச்சியில் புரோட்டோகால் படி இல்லாமல் அமித்ஷா அவர்களுக்கு முன்னாடி பேசுனது அண்ணாமலை அவர்கள் பேசினதுன்னு சொல்லி பார்த்தோம். அப்போ ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, ஏன் அப்படி புரோட்டோகால் இல்லாமல் மாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு என்ன புரியுதுன்னு சொன்னால், என்னையோட ரிவ்யூ மீட்டிங்கையும் பற்றி பார்க்கும்போது வெளியே வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலையே ஒழிய பார்ட்டிக்குள்ளே அவருடைய ப்ராமினன்ஸ் வந்து அவரோட ரோல் என்னங்கிறது தெரியுது போல். அப்போ இன்னும் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு தான் டைம் எடுத்துக்கிறாங்க போல். அப்போ அவர் வந்து புரோட்டோகால் படியே அந்த மாதிரியான ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறாங்க, இல்லை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இன்றைக்குமே எம்ஓஎஸ் சிவில் ஏவியேஷன் அவர் வந்து பார்த்துருக்கிறாரு, பார்த்துட்டு அவரும் வந்து பதிவு போட்டிருக்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து தமிழக பாஜக தலைவரோட நான் வந்து சந்திச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் வந்து it is matter of டைம்னு தான் நினைக்கிறேன். பட் பார்ட்டிக்குள்ளே உங்களுக்கு தெரியும்னு தான் நினைக்கிறேன். பார்ட்டிக்குள்ளே உங்களுக்கு வந்து அண்ணாமலைக்கு என்ன ரோல் இருக்க போகுது, சவுத் இந்தியா ரோலா இல்லை நேஷனல் ரோலா, அவருக்கு என்ன ப்ராமினன்ஸ் இருக்க போல தெரியுது. அதனால் அது தகுந்தாப்புல தான் அவங்க நடத்துகிறாங்க. நம்மளுக்கு வெளியே கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்னையோடைய அண்ணாமலை டுடேயோடைய அப்டேட்ஸு. நீங்கள் உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.